கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரசுமோட்டை நான்காம் கட்டை பகுதியில் இன்று மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். விஸ்வமடு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் கார் ஒன்றும் வவுனியாவிலிருந்து விஸ்வமடு நோக்கி பயணித்த பஸ் வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் இவ்விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் காரில் பயணித்த நான்கு பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை முந்தல் நவடன்குளம் பகுதியில் இன்று அதிகாலை மோட்டார் கார் ஒன்றும் வேன் ஒன்றும் மோதுண்டு விபத்துக்குள்ளானது. மோட்டார் கார் குரண பகுதியிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததுடன் வேன் புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. விபத்தில் எண்பத்து நான்கு மற்றும் ஐம்பத்தெட்டு வயதுடைய இரண்டு பெண்களும் இருபத்தாறு வயதுடைய ஆண் ஒருவரும் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த சிறுவன் உட்பட ஐந்து பேர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மஸ்கெலியாவிலிருந்து டோர்வுட் நோக்கி வேகமாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி இருபத்தைந்து அடி பாதாளத்தில் வீழ்ந்துள்ளது. முச்சக்கர வண்டியிலிருந்த சாரதியும் பயணியொருவரும் காயமடைந்து டிக்கோய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டி வேகமாக சென்றதன் காரணமாகவே விபத்து நிகழ்ந்துள்ளதாக டோர்வுட் போலீசார் தெரிவிக்கின்றனர்.